அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில நம்மளுடைய வருகின்ற திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வருகின்ற முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்மளோட ராகு கேது பாகம் வந்து பயிற்சி ஆறாங்க. இவங்களை பத்தின வீடியோஸ் வந்து நம்மளோட தனுசு அட்ச லக்னத்துல இருந்து தொடர்ச்சியாக பதினோரு லக்னங்களுக்கு வந்து நம்ம போட்டிருக்கோம். துலாம் வரைக்கும் போட்டோம். இன்னைக்கு நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னா, விருட்சிக அட்ச லக்னம் கொண்டவங்களுக்கு, அதாவது பிறப்பு கால லக்னம் எது வேணாலும் இருக்கலாங்க. இன்றைய வயதின் லக்னம் விருச்சிகம். இவங்களுக்கு வந்து இப்ப வரப்போகின்ற ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகின்றது, அதுல இருக்கிற பிளஸ் என்ன மைனஸ் என்ன, நம்ம எப்படி நம்ம நம்மளே தற்காத்து கொண்டு செல்லணும் அப்படிங்கிற ஒரு சின்ன வரும். சரிங்களா, பார்ப்போமா? அதாவது நம்முடைய முப்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்மளோட ராகுவன் வந்து மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வர்றாங்க. கன்னில இருந்து கேது வந்து பின்னோக்கி நகன்று சிம்மத்துக்கு வர்றாங்க. பொதுவாக நான்காம் இடம் அப்படிங்கிற இந்த ஸ்தானத்துல நம்மளுடைய ராகு பகவான் இருப்பதனால அது வந்து முதல்ல வந்து சனி தோஷம் அப்படிங்கிற உருவாக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்னெண்டு லக்னம் பார்த்துருக்கோம், அதுல இப்பதான் முதல்ல ஒரு தோஷம்னு சொல்றோம், புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்படின்னா திருஷ்டி தோஷம் அப்படின்னு எளிமையாக சொல்லலாம். அப்புறம் இது என்ன நடக்கும் அப்படின்னா, விருட்சிக அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு அளவு கடந்த திருஷ்டி வந்து ஆட்கொள்ளும். இது நம்ம எப்படி உணரலாம் அப்படின்னா, நாம் இருக்கின்ற வீடுகள்ல இந்த ஜாதகர் ஜாதகி எங்கு உறங்குகின்றாங்களோ அந்த உறங்குற இடத்துல எறும்புகள் சாறை சாறையாக செல்லும். இதுதான் ஐடென்டிஃபிகேஷன் மார்க். அதாவதுங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு இடம் வாங்குறோம். அந்த இடம் வாங்குறதுக்கு முன்னாடி வேஸ்ட் லேண்டா இருந்திருக்கும். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னு தெரியாது. அதான் முந்தி பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடியோ பக்கத்துல இடம் கிடக்கும். வீட்டுல ஒரு நாய் செத்து போச்சு அப்புறம் தூக்கி பக்கத்து இடத்துல புதைச்சிருவாங்க. முந்தி காலத்துல பார்த்தீங்கன்னா பதினோரு புள்ள பன்னெண்டு புள்ள பதினஞ்சு புள்ள பெத்தெல்லாம் உண்டு. திடீர்னு சின்ன பிள்ளையா இருக்கும், தொட்டில இறந்துரும், பூச்சி கடிச்சு இறந்துரும். அப்படின்னு வச்சுக்கோங்க, திரும்ப லூஸ் மோஷன் போய் இறந்துரும். அந்த காலத்துல வந்து அது சர்வசாதாரணம். தடுப்பூசிகள் அப்படிங்கிறது இந்த காலத்துல இருக்கு, அந்த காலத்துல கிடையாது. அப்படின்னா இறப்புகள் வந்து சர்வசாதாரணமா கொத்து கொத்தாக இறந்து கொண்டிருக்கின்ற காலம். சரிங்களா? ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருக்கிறப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னா, இறந்த பிள்ளைகளை புதைகுடி அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போகாம தனக்கு ஒரு இடம் இருந்தானா அந்த இடத்துல போட்டு மூடிடுவாங்க. ஒரு மரத்தை வச்சு நட்டி விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம இடம் தானே, நம்ம பிள்ளை தானே அப்படின்னு புதைச்சிருவாங்க. பின்னாடி அந்த இடத்த வேற ஒரு ஆள் வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? அப்படி வாங்கும்போது என்னன்னா, இறந்த ஒரு ஜீவன், அது வந்து மனிதனாகவும் இருக்கலாம், பறவையா இருக்கலாம், விலங்கா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு நானே பார்த்தீங்கன்னா இறந்த நாய்களை நிறைய தான் அடக்கம் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இறந்த மயிலையும் நான் அடக்கம் பண்ணியிருக்கேன். அப்பனா இது போன்ற விலங்குகள் பறவைகளை நம்ம பூத உடலை அடக்கம் பண்ணும் பொழுது சரிங்களா? ஒரு இடத்துல வெஸ்ட் வெத்திடம் யார் இடம் தெரியாது, எங்கேயோ போடுறத நம்ம தோண்டி புதைச்சிடறோம். இது நம்மளோட இயல்பு. சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால அந்த இடத்த ஒரு ஆள் வாங்குறாரு, கட்டடம் கட்டும் பொழுது வாஸ்து சார்ந்த பூஜை பண்ணுவாங்க பாத்தீங்களா? அதான் நில பூஜை, பூமி பூஜை பண்ணிட்டு ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படின்னா அவங்களுக்கு அந்த கிரக கோச்சார கிரகங்களும் சரி சுய ஜாதகமும் நன்றாக இருக்கும் பொழுது அது வந்து எந்த செயலும் செய்யாது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அட்சய லக்னத்திற்கு நாலுல ராகு இருக்கிறவங்களுக்கும் அட் பிரசன்ட்ல கோச்சாரத்துல நாலுல ராகு வரவங்களுக்கும் இந்த தோஷத்துக்கு ஆட்படுவாங்க. சரிங்களா? அது என்ன தோஷம் அப்படின்னா அளவு கடந்த திருஷ்டியை வந்து பிரதிபலிச்சுட்டே இருக்கும். அவனுக்கு என்னப்பா, அவனுக்கு என்னப்பா, காலிமுத்தனுக்கு என்னப்பா, எப்படி இருந்தாலும் எப்படி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்களா? அதான் திருஷ்டி. சரிங்களா? அப்புறம் என்ன ஆகும்னா கணவன் மனைவி குடும்பம் சகிதமாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே சட்டையை கழட்டும் போல சண்டை ஆரம்பிக்கும். சண்டை போட்டு முடிச்ச பிறகு தான் ரிலாக்ஸ் ஆவாங்க. அப்படின்னா வீட்டுக்குள்ள குடும்பத்துக்குள்ள சண்டைகள் வரும். அப்புறம் இதுக்கான நிவர்த்தியை வந்து பக்கத்துல இருக்க ஏஎல்பி அஸ்ட்ராலஜிட்ட கேட்டு நீங்க வந்து நிவர்த்தி பண்ணிக்கணும். சரிங்களா? இது ஒரு முதல் பாயிண்ட். இதே நேரத்துல நாலுல ராகு இருக்காரு, அது வந்து சனி பகவானோட வீடா இருக்கு. அப்புறம் என்ன ஆயிடுது அப்படின்னா ஒரு பழைய சொத்து பரம்பரை பரம்பரையா ஒருத்தர் நிர்வாகம் பண்ணி பெரிய பங்களாட்ட வீடு வச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு விற்கிறேன்பாங்க. அந்த சொத்தை நாம் வாங்கும் பொழுது பேரும் புகழும் அடையும். எப்படி? பழைய சொத்து, சனிபகவான் வீட்டுல ராகு, பிரம்மாண்டமான சொத்து. அப்படி இல்லை நான் புதுசாவே ஒரு வீடு கட்ட போறேன் அப்படின்னா பழைய ஜாமான்களை வாங்கி போட்டு பழைய வீடுகளை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்க. தேக்கு மரக்கட்டில், தேக்கு மர ஜன்னல் அப்படிம்பாங்கல்ல, தேக்கு மரம் நிலம்பாங்கல்ல. பழைய வீடுகளை ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணி இடிக்கிறாங்க அப்படின்னா அங்கிருந்து வருகின்ற பொருளை நாம் பயன்படுத்தி கொள்ளும் பொழுது பேரும் புகழும் அடையும். சரிங்களா? அதே நேரத்துல நாலுல ராகு இருக்கிறனால ஜாதகர் அம்மாவை பத்தின சிந்தனை அதீதமா இருக்கும். எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மான்னு மூச்சுக்கு முன்னோட சொல்லுவாரு. அது யாருக்கு பிடிக்காது? அப்பாவுக்கு பிடிக்காது. சரிங்களா? ஏன் அப்படின்னா இந்த அட்சய கிடத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஏழு எட்டு ஒன்பது, இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது நாலுக்கு ஆறாம் இடம் ஆயிரும். அப்பனா ஜாதகர் அம்மாவை பத்தி பேசினா அப்பாவுக்கு பிடிக்காது. அதே தருணத்துல சரிங்களா, ஜாதகர் சொத்துக்கள் பெரிய அளவுல பிரம்மாண்டமாக வாங்கும் பொழுது, பெரிய அளவுல கெட்டி போய்கிட்டு இருக்கும் பொழுது அப்பாவுக்கு பிடிக்காது. தந்தை மகன் உறவுல வந்து ஒரு சின்ன மன கருத்து ஏற்படும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடம். சரிங்களா? அப்படின்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கும் அப்படின்னு புரியணும். எதற்கு? இது வந்து காற்று ராசி கும்பம் அப்படின்னா அப்பார்ட்மெண்ட் வீடுகள் நிறைய வாங்கி போடுவாங்க அப்படின்னு உணரணும். ஒரு சில நேரம் வெட்ட வெளியில இருக்கிற அதிக காற்றோட்டம் வருகின்ற ஒரு இடத்துல கட்டணுங்கிற பிராப்தம். அப்படின்னா நம்ம நாளில் ராகு பிரம்மாண்டத்தை கொடுப்பாரு, சொத்து சொத்தை அள்ளி கொடுப்பாரு, வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொடுப்பாரு, தாம்பத்திய சுகத்தை அள்ளி கொடுப்பாரு. இல்லைன்னே சொல்லலாங்க, திருஷ்டியும் கொடுப்பாரு. அப்பா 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 எப்படி சாதாரணமா இருந்தா சைக்கிளை போய்க்கிட்டு இருந்தா வண்டியில போனா கார்ல போனா, இப்ப பார்த்தா நிறைய சொத்து வாங்கிட்டானே, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படிதான் நடக்கும். அப்புறம் பிரம்மாண்டப்படுத்தி விட்டு போயிடுவாரு. இதே தருணத்துல பத்தில் கேது, வேலை பார்க்குற இடத்துல மாற்று இனத்தவர்களால சின்ன சின்ன பிரச்சனைகள், முழங்கால சுருக்கு சுருக்கு வலிக்கிறது. புதுசா கல்யாணம் ஆனவங்க அப்படின்னா மாமியாரால சின்ன சின்ன ஒரு தொந்தரவுக்கு ஆட்படணும், மன அழுத்தத்துக்கு ஆட்படணும் அப்படிங்கிற பிராப்தம் கேது உருவாக்குவார். பத்தில் கேது. சரிங்களா? தொழில் தொழில் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை. அப்படின்னா அந்த ராகு பகவான் நான்காம் இடத்துல இருக்குது. நம்மள ஒன்பதாம் பாகத்திற்கு தந்தைக்கும் மகனுக்குமான தாய்க்கும் மகளுக்குமான ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து கருத்து படல் வரும் அப்படின்னு நம்ம உணர்றோம். அப்படின்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற ஸ்தானத்திற்கு ராகு வந்து ஆறுல இருக்காரு. அப்பனா பதினொன்று அப்படிங்கிற லாபஸ்தானத்திற்கு எங்க வந்துடுறாங்க? கரெக்டா சொல்றேன்னா? ஆமா, ஒன்பதாம் இடம்ங்கிற தந்தை ஸ்தானத்திற்கு, பாக்கிய ஸ்தானத்திற்கு, இஷ்ட தெய்வ ஸ்தானத்திற்கு, சரிங்களா, ராகு எட்டுல. இந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்திற்கு ராகு வந்து ஆறுல. சரிங்களா? இப்படி வந்துடுறாங்களா? ஐந்து அப்படிங்கிற குலதெய்வத்திற்கு குழந்தை ஸ்தானத்திற்கு விரயத்துல. சரிங்களா? இதை நீங்க லேசா புரிஞ்சுக்கணும். அப்படின்னா ஏழாம் இடம் அப்படின்னா இந்த கலத்தர ஸ்தானத்திற்கு பத்தாம் இடத்துல. அப்படின்னா ஜாதகர் சொத்துக்களை பலவேறு விதமாக பெருக்கும் பொழுது மனைவிக்கிறவங்க வந்து பார்த்து செய்யுங்க, கவனமா செய்யுங்க அப்படிம்பாங்க. ஜாதகர் அம்மா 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 போறப்ப கணவரா இருக்கிற எதிர்பார்க்கணும், கணவரோ மனைவியோ ஏழாம் இடங்கிறது. சரிங்களா? அவங்க வந்து அதீதமான அழுத்தத்துக்கு ஆட்படுவாங்க. எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மான்ட்டே இருக்கிறாரு, மனைவியா இருக்க நம்மளை யோசிக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற சிந்தனைக்கு வந்து ஆட்படுவாங்க. அப்படின்னா ஏழாம் இடம் அப்படிங்கிற கலத்தர ஸ்தானத்திற்கு பத்தாம் இடத்துலையும், ஐந்தாம் இடம் அப்படிங்கிற குலதெய்வ ஸ்தானத்திற்கு மூத்த குழந்தை ஸ்தானத்திற்குமான விரயங்களாக போகுது. அப்படின்னா மூத்த குழந்தை சார்ந்த எதிர்கால திட்டமிடுதலாக நம்ம ஒரு வீடு கட்டுறோம், அது வந்து பிள்ளைக்கு பின்னாடி பயன்படும் போதாக நம்ம வந்து மாத்திக்கிறணும். குலதெய்வம் சார்ந்த, கோயில் சார்ந்த, கைங்கரியங்கள் சார்ந்த விரைய செலவுகள், அமாவாசை பௌர்ணமி கோயிலில் ஒரு பூஜை நடக்குது அப்புறம் அந்த பூஜையை பிரம்மாண்டப்படுத்தி செய்யும் பொழுது குலதெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு வந்து மறைமுகமாக கிடைக்கும் அப்படிங்கிற உணரணும். சரிங்களா? அப்படின்னா ஒன்பதுங்கிற பாக்கியத்திற்கு எட்டுல இருக்கிறாங்க, ஒன்பதுங்கிற தந்தை ஸ்தானத்துக்கு எட்டுல இருக்காங்க. இஷ்ட தெய்வ வழிபாட்டின் அனுகிரகம் மறைமுகமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பதினொன்னு அப்படிங்கிற லாபம், பதினொன்னுங்கிற மூத்த சகோதரம், இவங்க எல்லாமே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். எதற்கு? அண்ணன் நானே வீடு கட்டல, தம்பி வீடு கட்டிட்டான், எப்படி சம்பாத்தியம் பண்ணான், என்ன பண்ணான், ஏது நடந்தது அப்படிங்கிற ஒரு உள்ளுக்குள்ள ஒரு போராம எதிரித்தன்மை அப்படிங்கிற இங்க வரும். சரிங்களா? இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கிறப்ப கேது பகவான் வந்து பத்துல இருக்கிறாங்க. அப்புறம் பத்துல இருக்கிறப்ப இங்க நமக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னா ஐந்து அப்படிங்கிற மூத்த குழந்தை ஸ்தானத்திற்கு இவர் வந்து ஆறாம் இடத்துல வர்றாரு. அப்படின்னா இங்க என்ன ஆயிடுது அப்படின்னா இந்த அட்சலக்கணம் போறப்ப குழந்தை குழந்தை சார்ந்த விஷயங்கள் சார்ந்த விஷயத்திற்கு ராகு கேதுக்கள் ஒரு அழுத்தத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறதும், குழந்தை சார்ந்த விரைய செலவுகள் அதீதமாக செல்லும் அப்படின்னு உணரும். அப்படின்னா அம்மா வீட்டு வழி தாத்தா பாட்டியும் அம்மா அப்பா வீட்டு வழி தாத்தா பாட்டியும் வணங்கும் பொழுது, இறந்த முன்னோருடைய படம் இருக்குமுங்க, அவங்கள வணங்கும் பொழுது நமக்கு இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு நம்ம உணர்றோம். அப்படின்னா குழந்தை ஸ்தானத்திற்கு கேது எங்க இருக்காரு? ஆறுல இருக்காரு. அப்புறம் ஏழாம் இடத்துக்கு எங்க இருக்கிறாங்க? நல்லா இருக்கிறாங்க. அப்புறம் அப்படியே ரிவர்ஸ்ல வந்து பார்ப்போமா? அப்படின்னா இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிற வீரிய ஸ்தானத்திற்கு இவர் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறார். விந்து வீரியத்தன்மை, முயற்சி, போட்டித் தேர்வு சார்ந்த விஷயங்கள், இதுல எல்லாமே தடைகளை, சின்ன சின்ன தடைகளை கொடுக்கணும் இருக்கு. எப்படி அட்சயலக்கணத்துக்கு பத்துல கேது, வேலை வேலைன்னு நான் போய்கிட்டு வேலை பார்த்துட்டே இருக்கிறேன். அப்படி வேலைக்கு போய் இருக்கும் பொழுது இரவு நேரத்துல நான் போட்டித் தேர்வுக்கு ஒரு முயற்சி பண்றேன். அப்படின்னா அந்த போட்டித் தேர்வுல வந்து வின்னிங் பண்றதுல ஒரு சின்ன தடைகளை கேது உருவாக்குவார். ஏன்னா வேலை சார்ந்த அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம வந்து போட்டித் தேர்வு சார்ந்த முயற்சிகளை வெற்றி அடைய முடியாது அப்படின்னு வந்து உணர்வார். அப்புறம் ஒன்று அப்படிங்கிற ஜாதகருக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறனால ஜாதகர் வேலையை சார்ந்த அழுத்தங்களை அதிகம் உணர்வார் அப்படின்னு வந்து உணர்வோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற லாபஸ்தானத்திற்கு மூத்த சகோதர சகோதர ஸ்தானத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு இடத்துல இருக்காரு. பதினொன்னுக்கு பன்னெண்டுல. அப்படிங்கிற அங்க என்ன ஆயிடுது? மூத்த சகோதரன் சகோதரிகள் யாராவது ஒரு உதவி கேட்டா நாம் கொஞ்சம் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறதும், வேலையில ப்ரொமோஷன் சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயங்கள் அதற்காக நம்ம வந்து கொஞ்சம் பணம் செலவழிக்கணும் அப்படின்னு நம்ம ராகு கேதுக்கள் வந்து காமிக்கிறாங்க. அப்புறம் இதுல என்ன புரிஞ்சுக்கணும்? இந்த ராகு இயக்கங்கள் அப்படிங்கிறத வந்து சொத்து சுகம் அப்படிங்கிற விஷயத்திலையும் வேலை சார்ந்த விஷயத்திலையும் அதிகமாக நம்மை வந்து ஆட்கொள்றாங்க அப்படிங்கிற புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்படின்னா சொத்து சுகம் நிறைய வாங்கணும்னு நினைச்சா நம்ம ராகு காலத்துல இருக்கிற நம்ம துர்காதேவி வழிபாடு, காளியம்மன் வழிபாடு பண்ணிக்கோங்க. தொழில் தொழில் சார்ந்த விஷயத்துல அதிகமான அழுத்தங்கள் இருக்கு, ப்ரெஷர் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய கிறிஸ்தவ கோயில்களில் ஏதாவது ஒரு அன்னதானத்துக்கு உதவி பண்ணுங்க. இல்லை நம்மளோட கஷ்டப்படுற ஒரு சில நண்பர்களுக்கு உதவி செய்யுங்க, உணவு தானம் கொடுங்க. கொடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். இல்லை ராகு கால பூஜைகள்ல, சரிங்களா, அங்க வர்ற பக்தர்களுக்கு ஒரு அன்னதானத்தை கொடுங்க. சரிங்களா? ஏதோ ஒரு உதவி அப்படி செய்யும் பொழுது நம்மை நம்மளை தற்காத்து கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு உணர்றோம். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு காலையில ஒரு நண்பர் வந்து என்னோட டேட்டா பர்த் டைமை பொறுத்து நான் ஏற்கனவே போட்டு வெளியிட்டு இருந்தேன். அதில் அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, என்னுடைய அட்சலங்கணம் வந்து தனுசு, சரிங்களா? எனக்கு வந்து சூரியன் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு, சனி வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? அவருடைய கேள்வி என்ன அப்படின்னோம்னா, உங்களுக்கு வாக்குப்பதிவுலாம் எப்படி வருது, எப்படி இவ்வளவு போல்டா பேசுறீங்க அப்படின்னு மாதிரி அவர் வாய்ஸ் நோட் போட்டுருக்காரு, மறைமுகமா கேட்கிறாரு. சரிங்களா? அப்ப நாங்க என்ன நடக்குது அப்படின்னா, ஒன்பது தனுசு அட்சலக்கணத்திற்கு ஒன்பதுங்கிற பாக்கியாதிபதி ரெண்டுல வரனால படிப்பு இறைவனோட அருளால நல்லபடியா கிடைக்குது. சூரியன் அப்படின்னா வயதான முதிர்ந்த அரசு வேலையில உள்ளதுங்க அப்படின்னு அர்த்தம். என்னை படிக்க வச்சவர் ஒரு அரசாங்கத்துல இருந்து ரிட்டையர்டான ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு ஐயா தான் படிக்க வச்சார். அட்வான்ஸ் கிளாஸ், பேசிக் கிளாஸ் என்னோட அக்கா பையன் படிக்க வச்சான். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்சலக்கணத்திற்கு எட்டாம் இடத்துல இரண்டாம் அதிபதியாகவும் மூன்றாம் அதிபதியாகவும் இருக்கின்ற நம்முடைய சனி பகவான் வாக்கு ஸ்தானாதிபதி எட்டுல இருந்து தன்னுடைய பார்வையின் வீச்சுனா ரெண்டா பார்க்கறனால எனக்கு வந்து ஜோடம் படிக்கும் பொழுது இயற்கையாகவே வெட்ட வெளியில உட்காந்தா நான் படித்தேன். எங்கள் வீட்டில் அந்த அளவுக்கு வசதி கிடையாது. நான் வெளியில உட்காந்து நான் படித்தேன். கடவுளோட அருளாலையும் நம்மளோட குலதெய்வத்தின் அருளாலையும் ஒன்பது அப்படிங்கிற நம்முடைய குருவா இருக்கிற நம்ம பொதுவுடைமை ஐயாவோட அருளாலையும் ரெண்டுங்கிற படிப்பு எனக்கு கிடைச்சது. சரிங்களா? இதைத்தான் நான் சொல்ல வரேன். அவனா அவர் கேட்குறாரு, என்ன நடந்தது, எப்படி நீங்க படிச்சீங்க, எப்படி ஒரு போல்டா சொல்றீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. இவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? இந்த ரெண்டுமே பகை பெற்ற கிரகங்கள், சூரியனும் சனியும். ஆனா சனி அப்படிங்கிறவர் வந்து இரண்டாம் அதிபதி ஆகி எட்டாம் இடத்துல என்னை பார்த்தாரு. ஆனா நான் வந்து இதற்கு முன்னாடி என்னுடைய சுய ஜாதகத்தையே நான் வந்து நம்ம மூத்த குருமார்கிட்ட வந்து ஜோடம் படிப்பதற்கு முன்னாடி பணம் கட்டி ஜாதகம் பார்த்தேன். அப்படி பார்க்கும் பொழுதும் நான் அட்சயலக்கணம் படிக்க உள்ள வரும் பொழுதும் எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, நமக்கு நிறைய பிரச்சனை கொடுத்துருவாரு அப்படின்னு நான் பயப்படாத நாள் கிடையாது. ஆனா அந்த மைனஸ் இறைவனோட அருளால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பிளஸ் ஆயிட்டது. எட்டுங்கிற ஜோடத்தை இறைவனோட அருள்கிரகத்தால நான் இதை கையில தொட்டதுனால நான் ஜெயிச்சிட்டேன். இதை தொடலைன்னா நான் இருக்கிற தெரியாம போயிருப்பேன். எட்டாம் இடத்துல சனி பகவான் கர்மக்காரன் இருந்து செயல்படுத்தினா என்ன நடக்குன்னு பாருங்க. இரண்டாம் அதிபதியாகி எட்டுல, மூன்றாம் அதிபதியாகி எட்டுல, அப்பனா மூணுக்கு ஆறுல போய் நின்றாரு. அப்பனா நான் கரெக்டு தான். சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால என்னுடைய வாழ்க்கையே வந்து எப்படியா இருக்கணும், பூஜ்ஜியமாக இருக்கணும். அப்புறம் அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடம் எனக்கு ஒன்றாக வந்தது. நான் மேலும் மேலும் பல முட்டைகளை போட்டு முன்னேறிக்கிட்டே போய்கிட்டு இருக்கேன். அவங்க குருவா இருக்கிற ஒரு வாக்கியோகி நம்ம ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயா ஒன்றாகவும் இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த படிப்பு படிக்க சாந்தி மேடமும் எனக்கு வந்து உதவி பண்ணாங்க. அதை வந்து அவங்க நான் அடிக்கடி நினைக்காத நாள் இல்லை. சரிங்களா? அதாவது ஃபீஸ் வாங்காம என்னை வந்து முதல்ல சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவோட உதவியெல்லாம் நான் வந்து ஃபீஸ் கட்டினேன். சரிங்களா? இதைத்தான் நான் சொல்ல வரேன். சரிங்களா? நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, எப்படி படிச்சீங்க அப்படிங்காங்க. சூரியனும் சனியும் நேர்கொண்ட பார்வையாக பார்க்கும் பொழுது அங்கே ஒரு பிரச்சனை இருக்குமே அப்படின்னாங்க. சரிங்களா? நம்ம ஔவையார் வந்து ஒரு பாட்டு படிக்காங்க, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு. அப்படிதான் நான் படித்தேன். சரிங்களா? இதை நான் சொல்றதுக்கு வந்து வெக்கப்படலை, சந்தோஷம் தான் படுறேன். சரிங்களா? நம்ம சேனலை வந்து இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதனால எப்படினாலும் சரி ஏதாவது ஒரு ஜோடத்தை படிச்சுக்கிட்டே இருங்க. அது வந்து இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக என்னைக்காவது பயன்படும். குடும்பம் வெட்ட வெளியில உட்காந்து படிக்கிறதுக்கு, வெட்ட வெளியில உட்காந்து எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்மளுக்கு வந்து அபரிமிதமான வந்து அள்ளித்தரும் அப்படின்னு நான் உணர்றேன். சரிங்களா? நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வந்து அடுத்த நிகழ்வு என்ன போக போறோம் அப்படின்னோம்னா குரு பகவானுடைய பயிற்சி. ஏன் குரு பகவானுடைய பயிற்சியை பத்தி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, குரு அப்படின்னா பெரும்பலம், குரு அப்படின்னா நல்ல ஆசிரியர், குரு அப்படின்னா வாழ்க்கையின் வழிகாட்டி. அந்த குரு பகவான் ஒரு சில ஜாதகங்களுக்கு ஒரு சில கிரகங்களுடைய நகரங்களின் அடிப்படையில என்ன நன்மை தீமையில நமக்கு பகுத்து ஆய்ந்து கொடுக்க போறாரு. குருனாலே நல்லவர் நினைச்சிட்டு இருந்த காலத்துல குரு எவ்வளவு அடிப்பாரு, எவ்வளவு தண்டனை கொடுப்பாருங்கிறதையும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸ்ல பார்க்க போறோம். அதனால நாளைய தினம் குருவோட அனுகிரகத்தால குருவோட வீடியோவை நம்ம நாளைக்கு வந்து ஸ்டார்ட் பண்றோம். அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு ஆள் கேட்டிருக்காங்க, என்ன சார் நூறு வியூ போகுது, இரநூறு வியூ போகுது, ஆனால் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கீங்களே அப்படிங்கிறாங்க. உண்மைதான். இன்னைக்கு நான் போடுகின்ற விதை எனக்கு வந்து டி நைன் வந்து பன்னெண்டு போகுதுங்க, பூராடம் ரெண்டு நாலு. இன்னைக்கு நான் போடுகின்ற முதலீடு பின்னாடி பயன்படும். இப்போ ராகு கேது பெயர்ச்சியை பற்றி எந்த வீடியோல வரல யூடியூப்ல. ராகு கேது பெயர்ச்சியை பற்றி சொன்னோனையும் பொதுமக்கள் நம்ம சேனல் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி பார்த்ததுக்கு அப்புறமும் ராகு கேது பெயர்ச்சியான பிறகு நம்ம எந்தெந்த அட்சலக்கணத்தில் என்னென்ன பலங்கள் நடக்கிற நடந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அதை அவங்க உணர்வாங்க. உணர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இன்னும் பேரும் புகழும் அடைவோம் அப்படின்னு உணர்வோம். அப்படின்னா இன்றைய முதலீடு நாளைய எதிர்காலம் அப்படிங்கிறது வந்து நம்மளோட ஐயா வந்து சொல்லுவாங்க, சும்மா இருக்காதீங்க, எந்த விதைச்சு போடுங்கய்யா, நல்லா வச்சா நெல் வரும், எதையா விதைங்கிறாங்கல்ல, அது போல நம்ம விதைச்சிக்கிட்டு இருக்கோம். அறுவடைங்கிறது வந்து பின்னாடி இருக்குது. சரிங்களா? எனக்கு பயன்படுறதில்ல, என்னோட பிள்ளைகளுக்கு பயன்படும். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் என்னுடைய எதிர்காலத்துக்கானாலும் என்னுடைய பையன் பின்னாடி ஒரு ஜோடம் படிக்கிறான், இதே இது திடீர்னு நான் மண்டையை போட்டுட்டேன் அப்படின்னா அப்பா இதை வீடியோ போட்டிருக்காருன்னு சொல்லி இதை பார்க்கலாம், என்னுடைய உருவத்தை டெய்லி பார்க்கலாம் யூடியூப் மூலமா. அதுவே நான் செய்த ஒரு பெரிய புண்ணியம் இல்லை. ஃபோட்டோவில் பார்க்குறதா லைவாக பேசுகிற பார்க்குறப்ப எவ்வளோ சந்தோஷப்படும், ஆன்ம ஒற்றுமைன்னு இருக்கும்ல. அதனால சரிங்களா, நம்ம சேனலில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.